ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ R C B அவங்களுடைய வெற்றி பாதைக்கு திரும்பணும்னா கண்டிப்பாக இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி ஆகணும். சப்போஸ் இந்த சேஞ்செல்லாம் பண்ணாமல் நெக்ஸ்ட் டாஸில் வந்து நின்றுக்கிட்டு we are going with same டீம்னு இந்த இடத்துல ஃபாஃப் டு பிளஸஸ் சொன்னார்னா சோலி முடிஞ்சு, இதுக்கப்புறம் ஜெயிக்கவே போகிறதில்ல, அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஏன்னா இன்னும் ஒரு மேட்ச் தோத்தாலும் கண்டிப்பாக R C B அவங்களுடைய பிளே ஆஃப்ஸ் கனவை இழந்து இந்த தடவை வந்துட்டு ரொம்ப பாட்டம் ஆஃப் the டேபிள்லேயே முடிப்பாங்க போலே, அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு சேஞ்ச் வந்து ஓப்பனிங் காம்பினேஷன். ஸோ ஓப்பனிங் காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபாஃப் டு பிளஸஸும் விராட் கோலியும் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஓப்பனிங் காம்பினேஷனை கண்டிப்பாக மாற்றணும். ஏன் வந்து கண்டிப்பாக மாற்றணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, will Jacks உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ will Jacks உள்ளே வரும்போது கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால் வந்து ஃபாஃபை வெளியே எடுக்க முடியாது. அதுக்கு எந்த சேஞ்ச் பண்ணி எப்படி வந்து வில் ஜாக்ஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும் ஃபாஃப் வந்து இந்த ஓப்பனிங் ஸ்லாட் அப்படிங்கிறத வந்து பிடிச்சி வச்சிருப்பார். அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஏன்னா ஃபாஃபை டவுன் the பிராங்க்ல வந்து இறக்குறதுல ஒரு பெரிய மிகப்பெரிய பெனிஃபிட் கிடையாது. விராட் கோலி ஒன் டவுன் ஆடி இருக்கிறாரு, அவரை வந்துட்டு ஒன் டவுனில் ஆட வைக்கலாம். அடுத்தது ரஜத் படிட்டாரை வந்து கண்டிப்பாக மேலே டாப்பில் ஆட வைக்கணும். ஸோ இப்போ சப்போஸ் வந்து விராட் கோலி ஒன் டவுன் ஆடுறாரு அப்படின்னா ரஜத் படிட்டர் டூ டவுனில் வரணும். ஸோ சப்போஸ் இல்லைப்பா நாங்கள் வந்துட்டு Virat Kohli and Faf du Plessis அப்படிங்கிற அந்த ஓப்பனிங் காம்பினேஷனில் தான் போக போகிறோம், நாங்கள் சேஞ்ச் எல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன் டவுனில் ரஜத் படிட்டர் வரணும் தயவு செஞ்சு. ஏன்னா வந்து அவர் அவ்வளோ பெரிய ஃபார்மில் இருந்து ஒரு மனுஷன், இப்போ நீங்கள் ரொம்ப லோயர் டவுன் ஆர்டரில் ஸ்லாட் பண்ணதுனால அவர் ஃபார்மே போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட் சேஞ்சை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மோஸ்ட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வேறு லெவலில் உங்களுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இருக்குது, சூப்பராக வந்துட்டு கேம் விளாடுவேன், எனக்கு வந்துட்டு செம்மையாக ஏர்ன் பண்ணுறது பிடிக்கும் கேம் விளாண்டு அப்படின்னா மறக்காம நீங்கள் மோஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு லெவலில் உங்களுக்கு வந்துட்டு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஜாலியாக வின் பண்ணி இந்த ஐபிஎல் உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமரூன் க்ரீனை வெளியே எடுத்துட்டு அந்த இடத்துல will Jacks உள்ள கொண்டு வருது. நான் முதலே சொல்லியிருந்தேன் நம்மளுடைய விராட் கோலியை ஒன் டவுன் கொண்டு வரணும்னு. அது இப்படி தான். கேமரூன் க்ரீனை வெளியே எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல ஒரு ஓவர்சீஸ் பிளேயரை நம்மளால் ஸ்லாட் பண்ண முடியும். அந்த இடத்துல will Jacks உள்ள வரும்போது வில் ஜாக்ஸையும் ஃபாஃபையும் ஓப்பனிங் ஆட விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுனில் விராட் கோலி, ஸோ அதுக்கடுத்து ரஜத் படிட்டார், அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய பேட்டிங் செமையாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு காம்பினேஷன் வரும்போது மஹிபால் லாம்ரூரையும் உள்ள பேட்டிங்குள்ளே கொண்டு வந்துடணும். டிகே ஃபினிஷிங்கில் இருப்பார். இம்பாக்ட் பிளேயரை கரெக்டாக நம்ம எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா வில் ஜாக்ஸை யூஸ் பண்ணணும்னு சொல்கிற நிறைய பேருக்கு நம்ம இம்பாக்ட் பிளேயர்லேயே சொதப்பிட்டு தான் இருக்கிறோன்னு நிறைய பேருக்கு தெரியலை. ஏன்னா இப்போ எல்லா டீமுமே இம்பாக்டை செம சூப்பராக வந்து யூஸ் பண்ணி வேறு லெவலில் வந்துட்டு அவங்களுடைய டீமை செமையாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு சில டீம்ஸ் எப்படின்னா ஃபிக்ஸ்டாக ஒரு பிளேயரை வந்து இம்பாக்ட் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. என்ன நடந்தாலும் எங்களுக்கு இவங்க தான் இம்பாக்ட் பிளேயராக வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில டீம்ஸ் மேட்சோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி இம்பாக்ட் பிளேயரை மாற்றுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பஞ்சாப் கிங்ஸ்லாம் வந்து செமையாக இம்பாக்ட் பிளேயரை வந்து சூப்பராக யூஸ் பண்ணி மாதம் மேட்ச் எல்லாம் வின் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, வைசாக் விஜயகுமார் செமையாக எக்கனாமிக்கலாக பவுலிங் போட்டார், இம்பாக்ட் பிளேயராக கூட உள்ளே கொண்டு வராமல் பிளேயிங் சூஸ் பண்ணாமல் நம்ம சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ வைசாக் விஜயகுமாரை கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் பிளேயரையாவது உள்ள வச்சு அவர் பவுலிங் கண்டிப்பாக டெய்லியும் வந்துட்டு எல்லா மேட்ச்லேயும் ஒரு நாலு ஓவர் கொடுக்கணும். ஏன்னா நல்லாவே ஓவர் போடுறாரு. Pace attack already overseas player யார் எடுத்துகிட்டு வந்தாலும் அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற கதை தான். நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருந்தது அல்சாரி ஜோசப் வெளியே எடுத்துட்டு ரீஸ்டாப்லி இல்லைனா லாக்கி ஃபெர்குசனுக்கு போங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அல்சாரி ஜோசப்பை கம்பேர் பண்ணும்போது ரீஸ்டாப்லியோட அந்த ஒரு இன்னிங்ஸ் நல்லா இருக்கிறதுனால அது ஓகேன்னு விட்டுறலாம். வைசாக் விஜயகுமார் யூஸ் பண்ணணும். பேஸ்ட் ஆன் காம்பினேஷன் லாக்கி ஃபெர்குசானுக்கு ஓவர் கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ சேஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணணும். ஸோ ஒன் டவுனில் வந்துட்டு விராட் கோலி, ஸோ கொஞ்சம் டாப் ஆர்டரில் வந்து ரஜத் படிட்டர், கேமரன் கிரீனுக்கு பதிலாக will Jacks, Vyshak Vijaykumar in bowling அப்படின்னு சொல்லி இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு ஸோ நம்மளுடைய ஆர்சிபி வேறு லெவலில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சேஞ்சஸ் பண்ணலன்னா ஆர்சிபிக்கு அடுத்தபடியான ஆப்பு ரெடி ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.